பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இவைகளை அசோகவனத்தில் இருக்கும் ராஜகுமாரி சீதையிடம் கொடுத்து வா.
சீதைக்கா இது? தாம் அவளுக்கு புத்தாடை அனுப்புகிறீர்களா?
ஆம் பைரவி, அவள் வந்தபோது அணிந்த ஆடை வேறு மாற்றவில்லை அவள். அவளுக்கு உடை நாம் தர வேண்டியது. அவள் பெரும் சாம்ராஜ்யத்தின் ராணி அல்லவா? அவளுக்கு கௌரவ குறைவு இருக்கவே கூடாது.
மன்னியுங்கள் மகாராணி, தாம் அவள் மீது இத்தனை அக்கறை காட்ட தேவை என்ன? மகாராஜா அவள் மீது வைத்திருக்கும் மோகத்தை பார்த்தால் தெளிவாக தெரிகிறது, நாளை அவள்தான் இந்த அரண்மனைக்கு மகாராணி.
மாற்றங்கள் அப்படி நிகழ்ந்தால் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்பொழுது அவள் இலங்கை ராஜ்யத்துக்கு வந்திருக்கிறாள். தனியாக இருக்கிறாள், ஒரு ராணி. அதனால் மண்டோதரி அவளை விசேஷ அதிதியாக மதிக்கின்றேன். அவள் எப்படி வந்தாள் அது கணக்கில் வராது. நம் வீட்டுக்கு வந்த ஒருத்தியின் தேவைகளை நீ கவனி.
மேலும் மகாராணி,
இதற்கு மேல் நீ சொல்ல வேண்டிய தேவையில்லை. சென்று அவளிடம் நான் கொடுத்த உடைகளை கொடு. அவளிடம் நான் சொன்னதாகச் சொல். இன்னும் அவளுக்கு ஏதாவது தேவை இருந்தாலும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எனக்கு சொல்லி அனுப்பச் சொல். போ.
தேவி சீதா, மகாராணி மண்டோதரியின் சார்பில் உன்னிடம் இந்த உடைகளை கொடுக்க வந்தேன். இதை அணிந்து கொள். மேலும் எங்கள் ராணி சொன்னார்கள், ஒரு பெண் என்ற முறையில் தன்னை தோழியாக நினைக்கச் சொன்னார்கள். இன்னும் வேறு எது தேவை இருந்தாலும் தயங்காமல் சொல்லி அனுப்பலாம். அன்போடு ஏற்றுக்கொள்வார்கள் எங்கள் ராணி.
இந்த நல்ல எண்ணத்துக்காக மகாராணி மண்டோதரிக்கு என் நன்றியை சொல். மகாராணியிடம் இதை திருப்பிக் கொடுத்து விடு. புதிய ஆடை எனக்கு தேவையில்லை.
தேவையில்லை என்று சொன்னால் தாம் அணிந்த ஆடை பழையது அல்லவா?
இல்லை, இது மாதா அனுசயா வழங்கிய தெய்வீக உடை. இது எப்போதும் அழகுடையது, ஆன்மீக ஒளி போல் தூய்மையானது. மேலும் என் கணவர் துறவாடையில் இருக்கிறார். நான் புத்தாடைகளை ஏற்று அணிகின்றது என் தர்மத்துக்கு ஏற்புடையதல்ல.
நல்லது தேவி.
மேலும் நான் சொன்னதாக உன் மகாராணியிடம் சொல். பெண் ஒருவள் இங்கு வேதனைப்படுகிறாள், துன்பத்தில் புழுங்குகின்றாள். அவளை புருஷனிடமிருந்து பிரித்து விட்டார்கள். திரும்ப என் புருஷனிடம் அனுப்பிவிட்டால் கண்டிப்பாக கருணை உள்ள ரகுவரர் மன்னித்து விடுவார். அனுப்புவதற்கு மறுத்தால் என் புருஷன் பொங்கி எழுந்து இலங்கையையே அழித்து விடுவார்.
நீதான் ஒரு ஆரிய கன்னிகை. அவள் பேச்சை கேட்டு உள்ளத்தில் அச்சத்தின் நிழல் படுகிறது பைரவி. சீதை என்ற தீயை, புனிதத்தை சிறையெடுத்து மன்னர் பாவம் செய்து விட்டார். அவருக்கு நான் எப்படி சொல்வேன்? கனலை கற்புக்கரசியை கடத்தினால் பின் விளைவு பேரழிவுதானே. குடும்பமே நாசம்.
ஏ கைலை நாதா, என் மன்னரை நீ காத்திடு. அவருக்கு நல்ல மதி கொடு.
மன்னர் வாழ்க!
மன்னர் வருகிறார்.
அரசே, தவறாக நினைக்கவில்லை என்றால் தம்மிடம் ஒன்று கேட்கவா?
கேள். ராவணனின் தேவிக்கு அனுமதி வேண்டுமா? இதற்கொரு முன்னுரை முகவுரை தேவையா? கேள். என்ன வேண்டும் உனக்கு?
சீதை.
சீதை, அவளுக்கு என்ன?
சுவாமி, சீத்தை இலங்கையை அழிக்கும் பயங்கர எரிமலை. உங்கள் புகழுக்கு இழுக்கு. அவளை இங்கே இருக்கவிட்டால் இலங்கைக்கு உன்னதங்கள் இல்லை. மன்னா, இப்போதும் தப்பில்லை. இப்போதே ராமனிடம் திருப்பி அனுப்பிவிடுங்கள். இல்லையேல்
இல்லையேல் இல்லையேலாவதென்ன? அச்சுறுத்துகிறாயா? தேவி, வீரமுள்ளவன் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவெடுத்து விட்டால் திரும்பி பார்த்து விருப்பத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான். எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளுவான். வீரன் என்றால் அவன் மரணத்திற்கு அஞ்சுவதில்லை. உண்மையாக உனக்கு என் வளர்ச்சியிலும் வாழ்விலும் ஈடுபாடு இருந்தால் இப்படியான செயல்கள் செய்ய எனக்கு ஊக்கம் கொடு. என் மண்டோதரி ஊக்கம் கொடுத்தால் எனக்கு ஈடே கிடையாது. ராவணனின் மனைவி, அதுவும் மாவீரன் மேகநாதனின் மாதாவுக்கு இந்த அச்ச உணர்வு பெருமையே அல்ல.